Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே கைலாசப்பட்டியில் உள்ள பண்ணை வீட்டில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் அதிமுக இயக்கத்தை உருவாக்கி அதனை கட்டிக்காக்க எம் ஜி ஆர் மற்றும் ஜெயலலிதா ஐம்பது ஆண்டு காலமாக பாடுபட்டனர். கட்சியின் விதிமுறைகள் படி தேர்தல் மூலமாக தான் பொதுச் செயலாளரை தேர்வு செய்ய முடியும். இந்த விதியை யாராலும் திருத்தவோ ரத்து செய்யவோ முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த விதியில் திருத்தம் மேற்கொண்டார். அதனை எதிர்த்து நாங்கள் நீதிமன்றம் சென்றோம். நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதே அதிகாரம்தான் தேர்தல் ஆணையத்திற்கும் உள்ளது என்று ஓ பி எஸ் கூறினார். மேலும் பேசிய அவர், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்காமல் தாமதப்படுத்தியதால் மாநில அரசின் நிதியின் மூலம் அத்திட்டத்தினை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கொண்டு வந்தார். நானும் செங்கோட்டையனும் இணைந்து பல மாநாடுகளை முன்னின்று நடத்தியுள்ளோம். இது குறித்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ல வேண்டியவர் செங்கோட்டையன் தான் என்று ஓ பி எஸ் தெரிவித்தார். அத்துடன் நான் சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் எந்தவித நிபந்தனையும் இன்றி அதிமுகவில் இணைய தயாராக இருக்கிறோம். அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு வாழ்வு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்தால் தான் அனைவருக்கும் நல்லது என்று ஓ பி எஸ் கூறினார். இந்நிலையில் மதுரை மேலூர் அருகே உள்ள திருவாதவூர் கிராமத்தில் அதிமுக சார்பில் துண்டு பிரசுரம் வழங்கும் திண்ணை பிரச்சார நிகழ்ச்சியில் திருப்பரங்குன்றம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா பங்கேற்றார். பின்னர் அவர் அளித்த பேட்டியில் ஆளுநர் பதவியை ஜார்க்கண்ட் மாநிலத்திலோ மணிப்பூர் மாநிலத்திலோ கொடுக்கிறோம் என்றுதான் கூறியிருப்பார்கள். அதை மறுக்கவில்லை. வாய்ப்புகள் இருக்கிறது. அதிமுக என்ற இயக்கம் வளர்வதில் சிறிய சிறிய இடையூறுகள் செய்யாதீர்கள். நீங்கள் உண்மையாகவே அதிமுகவில் இணைய வேண்டும் என்று நினைத்தால் ரகசியமாக சொல்லிவிடலாம். வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அருமை அண்ணன் ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், அதிமுக வளர வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் எல்லாம் நீதிமன்றத்திற்கு போகவே கூடாது. ஒரு ஆறு மாதங்கள் பொறுமையாக இருங்கள். எங்களை போன்றவர்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் போய் கேட்கிறோம். அண்ணன் நல்லா இருக்க வேண்டும், சேர்த்துக் கொள்ளுங்கள் என கேட்கிறோம் என்று தெரிவித்தார். இது புதிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே பலமுறை தெளிவாக கூறிவிட்டார். ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்ட யாரையும் கட்சிக்குள் சேர்த்துக் கொள்ள மாட்டோம், இது உறுதி, எந்த மாற்றமும் இல்லை என்றார். இதனை கட்சியின் பிற மூத்த தலைவர்களும் அவ்வப்போது உறுதி செய்து வருகின்றனர். இந்நிலையில் ராஜன் செல்லப்பா பேச்சால் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் மீண்டும் அதிமுகவில் சேர வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கிறதா என்ற கேள்வியை முன்வைக்கிறது. ஒருவேளை தற்போதைய அரசியல் சூழலில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் ஆகியவற்றை கருத்தில் கொண்டும் கட்சி தலைமையின் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏதும் வந்துள்ளதா என தொண்டர்கள் பேசி வருகிறார்கள். இனி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.